நண்பர்களே வணக்கம். நான் இன்னைக்கு வீட்டில் எங்கள் வீட்டில் வ வளைகாப்பு நிகழ்ச்சி வ வளைகாப்பு சாமிக்கு பண்ணணும் பாருங்கள். நல்லபடியாக அழகாக பண்ணணும் பாருங்கள். இரு அதாவது கொஞ்சம் பொருளாக இருந்தாலும் சாமிக்கு மனசு நிறைவோடு நாங்கள் பண்ணணும். அப்புறம் பண்ணிவிட்டு என்ன பண்ணோன்னா வளைகாப்பு முடிச்சுக்கிட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு, ஒரு ஹைகோர்ட்டு மகாராஜா கோயில் பாருங்கள். அங்கே பிரம்மசக்தி அம்மனும் உண்டு. அங்கே போயிருந்தோம் பாருங்கள். அங்கே அங்கே போயிட்டு அங்கே என்னாச்சுன்னா அங்கே வளைகாப்பு நிகழ்ச்சி சாமிக்கு என்ன பண்ண அங்கே இது அங்கே உள்ள வீடியோ தான் ஓடுது பாருங்கள். நிகழ்ச்சி பண்ணாங்க. அப்போ நாங்கள் போகும்போது லேட் ஆகிட்டு இருந்தாலும் நாங்கள் போன பிறகு தான் அங்கே வளைகாப்பெல்லாம் ஆரம்பித்தாங்க. இந்த வீடியோ அங்கே உள்ள வீடியோ தான் நான் ஓடுது பாருங்கள். இது ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அங்கே தொடங்கியாச்சு. அதாவது நல்லா கூட்டம் உண்டு பாருங்கள், சரியான கூட்டம். இருந்தாலும் அந்த கூட்டத்தில் நான் போகிறது கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல பாருங்கள். இந்த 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 நிகழ்ச்சியெல்லாம் அங்கே உள்ளதான் பாருங்கள். இந்த பார்த்தீங்களா இந்த நிகழ்ச்சி இதெல்லாமே அங்கே அந்த ஊரில் உள்ள கோயில் தான். பெரிய கோயில், நல்ல பிரம்மாண்ட கோயில் பாருங்கள். நல்ல பிரம்மாண்டமான கோவில், நல்ல அருள் சக்தி உள்ள கோயில் பாருங்கள். இது சாமிக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி என்ன நடக்கு பாருங்கள். இதுதான் சாமியுடைய வளைகாப்பு அண்ணா பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா. அதில் கர்ப்பிணி பெண்களும் அந்த கோயிலில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் மூணு பொம்பளைங்க இருக்காங்க. அதே போல் அந்த பக்கமும் ஒரு மூணு பொ பொம்பளைங்க, கர்ப்பிணி பொம்பளைங்க இருக்காங்க. அப்போ இந்த வரக்கூடியவங்க நடுவில் சாமி இருக்கிறது இருக்குது. நிறைய வரக்கூடியவங்க ஒவ்வொரு ஆட்களும் இந்த இந்த கீழேருந்து தட்டில் உள்ள பொருட்களை எடுத்து கர்ப்பிணிகளுக்கு கொடுக்க போடுவாங்க. சாமிக்கு ஃபஸ்ட்டு சாமிக்கு கொடுக்கணும். சாமிக்கு கொடுத்துட்டு வளையல்லாம் போட்டுக்கிட்டு அப்புறமா கர்ப்பிணிகளுக்கு ஆறு கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க. அவங்க ஆறு பேருக்கும் கையில் வளையல், மடியில் மடி நிறைக்கக்கூடிய பண்டங்கள், விளையாட்டு பொருட்கள் எல்லாம் அந்த இது எல்லா பொருளும் இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள் வீடியோவில் அத்தனை பொருளும் அதில் வைப்பாங்க. சாமிக்கு முதல்ல வைப்பாங்க. ரெண்டாவது மற்ற ஆறு பொம்பளைக்கும் இப்போ மஞ்சள் இப்போ நெத்தியில், சைடு கொஞ்சம் கன்னத்தில், முகத்தில் அதெல்லாம் நலுங்கு நலுங்குன்னு சொல்லுவோம். அதெல்லாம் வைப்பாங்க பாருங்கள்.
இதுதான் நம்ம பாருங்கள், ஒவ்வொரு ஆளும் இது இந்த இதுலேருந்து பொருட்கள்லாம் ஒவ்வொன்றா எடுத்து தேவைப்படக்கூடிய பொருளை எடுத்து ஃபஸ்ட்டு சாமிக்கு போடுவாங்க. வச்சுக்கிட்டு அப்புறமா இந்த ஆறு கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஆறு கர்ப்பிணி பெண்களுக்கும் கொடுப்பாங்க. முகத்துல எல்லாம் ச சந்தனம் குங்குமம் தேய்ப்பாங்க. அதில் அவங்க வந்து மடியில் தான் அவங்க சாரி முந்தானிய சாரியில் மடியை விரித்து வச்சுருக்காங்க. அதில் தான் எல்லாருமே என்ன போடுறாங்க பாருங்கள். ஒவ்வொரு ஆளும் கிளந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. ஒவ்வொரு பொருட்களும் கிளந்து நான் நிறைய எடுத்து வச்சுருக்காங்க. அதில் தேவையான பொருட்கள் எடுத்து எடுத்து மேலே மேலே மேடையில் சாமிக்கு கிட்ட இருக்குது. அந்த தேவி அம்மா என்ன இருக்குது பார்த்தீங்களா, அந்த அம்மையை பக்கத்தில் தான் ரெண்டு மூணு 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 ஆறு கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க. அவங்க கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு போனோடனே அந்த பொருட்களை கிளந்து எடுத்து மேலே கொண்டு சாமிக்கு வளையல் வச்சு பூ மற்ற எல்லா பொருளும் சாமிக்கு மடியில் வச்சுக்கிட்டு அப்புறமா இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வைப்பாங்க பாருங்கள். ஆறு கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த கோயில். நல்ல நல்ல முறையில் நீட்டு அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த நிகழ்ச்சி. பாருங்கள், வீடியோ பாருங்கள். இது வருஷந்தோறும் நடக்கும் பாருங்கள். ஆடி போகிறதுக்கு அன்னைக்கு வருஷந்தோறும் இந்த கோயிலில் இந்த இந்த நிகழ்ச்சி நடக்கும் பாருங்கள்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஆடிப்பூரத்தன்று நடக்கும் வளைகாப்பில் கலந்து கொண்டு சாமியிடம் வேண்டினால்.
பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஆட்களும் அதுலேருந்து எடுத்து பொருளை எடுத்து மேலே ஸ்டேஜில் கொண்டு போகிறாங்க. இந்த வளைகாப்பு நிகழ்ச்சி முடிஞ்சதும் இங்கே வந்திருக்க பக்த கோடி மக்கள் எல்லோருக்குமே அன்னதானம் உண்டு பாருங்கள். அன்னதானம்னா ஏழு கூட்டு, பருப்பு, சாம்பார், ரசம், மோர், நாலு கறி அப்படி வச்சு ப பாயசம், பப்படம், பழம் எல்லாம் வச்சு நீட்டாக சாப்பாடு கொடுப்பாங்க, அன்னதானம் கொடுப்பாங்க. நான் வந்து அங்கேருந்து சாப்பிடலை பாருங்கள். எனக்கு என்ன நேரம் பத்து மணி ஆயினோன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டேன் பாருங்கள். நான் இருந்தேன்னா சாப்பிட்டு தான் வந்திருப்பேன். எனக்கு சாப்பிட ட டைம் இல்லாதனால வந்துட்டேன் பாருங்கள். பத்து மணி ஆனோன்னா வந்துட்டேன் பாருங்கள். நல்ல கூட்டம் உண்டு. ஆனால் எல்லாருக்குமே அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே சாப்பாடு அன்னதானம் போடுவாங்க. நீட்டாக எல்லோரையும் உட்கார வச்சு நீட்டாக சாப்பாடு கொடுப்பாங்க. அருமையான ஒரு சக்தி வாய்ந்த கோயில் பாருங்கள்.
வருட வருடம் கர்ப்பிணி பெண்களுக்கு உட்கார வச்சு சாமிக்கும் சேர்த்து இது பண்ணுவாங்க பாருங்கள். திருமணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருந்தால் இந்த மாதிரி கோயிலில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் கலந்து கொண்டு சாமியிடம் வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நான் திருமணம் எல்லாம் நடக்கும் பாருங்கள். சரியான கூட்டம் உண்டு பாருங்கள், நல்ல கூட்டம் உண்டு கோயிலில். இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. உங்கள் Kumari Team.